காண கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா?
வரணே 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 வரணே.
அட ஒண்ணு இல்லடா மடையா. கண்மயக்கும் பாட்டு சொல்லி பாட்டு ஒண்ணு தரியா தரியா?
தரியா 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 தரியா.
மனசில் இடம் பிடிச்சா எலெக்ஷனில் ஜெயிச்சா ஊரு சன மூக்குல விரலா வைக்கும்.
ஆஹா. ஓஹோ. தக்கமுக்கு தக்கு மேலா, தக்கமுக்கு தக்கு மேலா, எக்கச்சக்க மாறி போச்சு தக்குமுக்கு தக்கு மேலா.
காண கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா?
வரியா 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 வரியா.
கண்மயக்கும் பாட்டு சொல்லி பாட்டு ஒண்ணு தரியா தரியா?
தரியா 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 தரியா.
பொட்டு வச்சு பூவு வச்சு ஒண்ணு ஒண்ணு போனா
ஏ சித்தாஞ்சலுக்கு சித்தாஞ்சலுக்கு தான், ஏ சித்தாஞ்சலுக்கு சித்தாஞ்சலுக்கு தான்.
இள வட்டம் எல்லாம் கெட்டு மனம் சுத்தி வரும் தானா.
ஏ சித்தாஞ்சலுக்கு சித்தாஞ்சலுக்கு தான், ஏ சித்தாஞ்சலுக்கு சித்தாஞ்சலுக்கு தான்.
இளசுகளை தடுத்தா அது கேட்காது,
ஏ அடடடடா.
பழசுகளை திரும்பி அது பார்க்காது.
ஏ அடடடடா.
சேட்டையெல்லாம் செய்கிறது சின்ன சின்ன பருவம்.
ஆட்சியெல்லாம் பெண்களுக்கு கல்வி என்னும் செல்வம்.
காலம் இருக்குது பாத்தியா இந்த மண்ணோட மன்னர்களே.
காணக்கருங்கோயிலே கச்சேரிக்கு வரியா வரியா?
வரியா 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 வரியா?
கண்மயங்கும் பாட்டு சொல்லி வாக்கு ஒண்ணு தரியா தரியா?
தரியா தரியா தரியா. ஒண்ணுமே நல்லாலே ரங்கமே தில்லாலே, ஒண்ணுமே நல்லாலே, ஒண்ணுமே நல்லாலே ரங்கமே தில்லாலே, ஒண்ணுமே நல்லாலே. அந்தியிலே பந்தடிச்சு ஆடி விளையாடு,
ஏ சித்தாஞ்சலுக்கு சித்தாஞ்சலுக்கு தான், ஏ சித்தாஞ்சலுக்கு சித்தாஞ்சலுக்கு தான்.
நீ தந்தி ஒண்ணு விட்டுக்கிட்டு முந்தி வந்து பாரு.
ஏ சித்தாஞ்சலுக்கு சித்தாஞ்சலுக்கு தான், ஏ சித்தாஞ்சலுக்கு சித்தாஞ்சலுக்கு தான்.
பொழுதிருக்கும் போதே நீ புகழ் தேடு,
ஏ அடடடடா.
இளமையது போனா அது திரும்பாது.
ஏ அடடடடா.
கல்லூரிக்குள் கண்டதெல்லாம் கண்ட கனவாக
கண்முழிச்சு கண்டதெல்லாம் கள்ள நினைவாக.
காலம் இருக்குது வாரியா மண்ணோட மன்னர்களே.
காலை கருங்கோயிலே கச்சேரிக்கு வரியா வரியா
சரியா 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 சரியா
கண்மயக்கும் பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா.
சரியா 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 சரியா.
மனசினிடம் கொடுத்தா இலசுகளை ஜெயிச்சா ஊரு சனமும்
ஆஹா. கருங்குயிலே கச்சேரிக்கு
வரியா
கண்மையக்கும் பாட்டு சொல்லி வாழ்த்து கொண்டு
தரியா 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 வரியா வரியா தரியா தரியா.
ஏய் மியூசிக் பார்ட்டி
என்னடி சொல்லலாம்
குமுக்குறீங்க,
நீங்க கமக்குங்க.
அடி கட்டார் மட்டார்னு விழுகுதே,
நல்லா வாசிக்கிறோமா?
சூப்பரா வாசிக்கிறீங்க.
ஏங்க ஒண்ணுமே இருக்காது, அதுக்கு போட்டு 8 மணி நேரம் அந்த அடி அடிப்போம்.
ம், அதை சொல்லு.
இங்க பாருங்க, அங்க பாருங்களே, ஆண்டவன் கொடுத்தது அங்கே அங்கே அப்படி அப்படி இருக்கு.
என்னவா?
இதுக்கு என்னங்க வாசிக்கிறதுக்கு எங்களுக்கு வலிக்குது?
ஓ, இதை பார்த்து தான் சொல்றியா? இப்போ அங்கங்கே தான் இருக்கும். இன்னொரு அரை மணி நேரம் கழிச்சு பாரு, எடுத்து பேக்கில் வச்சுக்கிருவேன்.
உன் பேக்கை கிழிக்காம விட மாட்டேன். அதை கொண்டு போய் பேக்கில் வச்சு. ஆமா உண்மையிலே சொல்ல, நானும் எத்தனை பெண்களை பார்த்துருக்கேன்.
என்ன அது தெரியும், நீ கொள்ள பொம்பளை பார்த்துருக்கேன்.
அப்படி சொன்னீங்கன்னா அதுக்கு என்னடி அர்த்தம்?
ஹலோ
அட ரோட்டில் போயில வரல பார்க்கறது இல்லையா?
அப்படி எத்தனை பெண்களை பார்த்துருந்தாலும் இந்த ராயன் வயல் மேடையில், அதுவும் ஐயா சன்னிதானத்துக்கு முன்னாடி இப்பத்தான் இப்படி பார்க்குறேன்.
ம். ஓஹோ. ஆ ஆ ஆ. எப்படி?
நெஞ்செல்லாம் மயிறு முளைச்ச பொம்பளைய.
எனக்கு தெரியும், நீ 5 மாடிக்கு என்னை ஆளை தூக்கும் போதே அங்கேருந்து தள்ள போறேன்னு. உனக்குன்னு உலக அனுபவம் தெரியல.
அதைத்தான் சொல்லுங்களேன்.
ரோமக்கட்டை அதிகமாக இருக்க பெண்கள்கிட்ட தான் உணர்ச்சி அதிகமாக இருக்குமா. ரோமக்கட்டா காமக்கட்டான்னா
ஒரு பெண்ணுக்கு முடி அதிகமாக இருந்தால் உணர்ச்சியெல்லாம் அதிகமாக இருக்குமா?
ஏன் உட்காந்து எடுக்க போறியா?
மாட்டேன்னா சொல்ல போறேன், விடிய எடுத்துட மாட்டேன்.
முடிய வரைக்கும்னா ஒன்னா பல்ல கடிச்சு பிடுங்குவியோ இஞ்சாரு.
அவ்வளவா இருக்கு.
அப்புறம் எடுத்த
ஆக மொத்தம் உங்களை எவன் தொட்டு தாலி கட்டுறானோ அவன் கூடிய சீக்கிரமே கிறண்ட கால் எடுத்து சாக வேண்டியதுதான்.
ம் ஆ சாகட்டும், செய்ய முடியாத நாய் என்ன மைத்துக்கு வராங்க, செருப்பை கொண்டு அடிக்காம. கேட்டால் எனக்கு அத்தனை டிசைன் தெரியும், இத்தனை டிசைன் தெரியும், 64 டைப்பில் பிடுங்கி போடுவேன், நக்கி போடுவேன். முண்டப்ப வந்து வந்து தண்ணியை போட்டு குப்புறப்படுத்துக்கிறாங்க. நானும் எத்தனை நாளைக்கு தான் பொறுமையாக இருப்பேன். நானும் ஒரு பெண் தானே, எனக்கு அந்த ஆசா பாசம் இருக்காதா?
இருக்கும்ல, ஊரு சனத்துக்கே தெரியுது.
எப்போ கேட்டாலும் நாளைக்கு பார்க்கலாம் நாளைக்கு பார்க்கலாம்னே சொல்கிறேன். நாமிருதாப்ப நானும் பொறுக்க மாட்டாம வீட்லையும் சொல்ல முடியாம வெளியும் சொல்ல முடியாம தினம் ராத்திரி 1 மணிக்கு 1 மணிக்கெல்லாம் கிணத்தடியில போய் தண்ணியை இறைச்சி இறைச்சி என் தலையில ஊத்தி கிணறே வத்தி போச்சு.
என்ன சொல்றீங்க? இப்ப அந்த தண்ணியும் கிடைக்கல.
தண்ணியும் ஒரு சும்மா இருந்துக்க.
ஐயா ஐயா ஐயா, இப்படி கோவக்கார பிள்ளையா இருக்கா, நான் தெரியாம கண்டுபிட்டேன். ஆமா, உண்மையில உங்க கதையை கேட்டா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
என்ன நீ ஒரு ஆளாவது என்னை நினைச்சு சங்கடப்படுறிய?
நெசந்தாங்க. அம்மன் கோயில்ல இருக்குல்ல அம்மன் சிலை, என்னது
காலைல வாங்கி தரியா மருந்து?
அந்த ஆத்தாவே இறங்கி வந்த மாதிரி இருக்கு. நான் என்னடி சொல்லிட்டு இருக்கேன், நீ என்னடி சொல்லிட்டு இருக்க? எடுவட்ட சிரிக்கி.
நான் அப்படி இருக்கேன்.
என்ன அந்த ஆத்தாவே தெய்வமே இறங்கி வந்த மாதிரி இருக்கு. இவ்வளவு அம்சமா இருக்கிற உங்களை பக்கத்துல வச்சுக்கிட்டா நம்மளால தண்ணியை போட்டு குப்பராட்சி படுத்திருக்காங்க.
நான் செல்லமா இருந்து என்ன பண்றது?
ஏண்டி?
மணி ஆட்டுற பூசாரி ஒழுங்கா ஆட்டணும்ல. அவன் மணியை கையில உடிச்சிட்டு மணி மணின்னு படுத்துக்கிட்டான்னா மஜ்ரா விளங்கு. மணியில நாக்கு வேற இல்லை தெரியுமா? நானும் நாக்கு போடுறான் நாக்கு போடுறாங்கிற மாட்டேங்கிறான். நாக்கு போட்டுட்டா சத்தம் வந்துருமா, பிள்ளைங்க பொங்கச்சோறு வாங்க வந்துருவாங்கிறான். நாக்கே போடாம வெறும் மணியை பிடிச்சிக்கிட்டே ஆட்டியா லூசு பைய.
ஏய், உண்மையிலே உன் கதையை கேட்டா மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருக்குடி.
நீயாவது நினைக்கிறிய என்னை பத்தி வாங்கி தர்றியா?
இவ்வளவு ஏய் விளக்கமா இருக்கு. இவ்வளவு வேதனைகளை, சோகங்களை, துக்கங்களை எல்லாத்தையும் மனசுல போட்டு மறைச்சுக்கிட்டு தான் இந்த மேடையில வந்து சிரிச்சு சிரிச்சு பேசுறீங்களா?
ஆமாம் துரை, ஆமா
அப்படி நடிப்பா, நம்ப முடியலையே.
நம்பிக்கை ஆகணும் துரை.
என்னடி உள்ள அழுகிறேன்
வெளியே சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வல்லே.
நிப்பாட்டி ஒரு நடிப்ப. நடிப்பின் பல்கலைக்கழகம், நாடக உலக செவாலியர், சகலகலா வல்லவர்னா அது ஹரிகரன் தான். தமிழக அரசின் கலை சுடர்மணி விருது வாங்கினவங்க நீங்க. இதெல்லாம் உங்களுக்கு சர்வசாதாரணம். இதை விட பெரிய பெரிய விருதுகள்லாம் உங்களுக்கு வரும். கண்டிப்பா நீங்க ஒரு திறமையானவர். உங்களுக்கு எத்தனை விருதுகள் கொடுத்தாலும் அது தகாது. ஜோரா கைதட்டுங்க. என்ன அப்படி நாடகம் பார்க்க அந்த மாதிரி உட்காந்துருக்கீங்க?
நாடகம் தான் பார்க்குறாங்க.
எல்லா நாடகத்திலையும் எல்லா வேஷமும் செய்யக்கூடிய ஒரே கலைஞர் நீங்க தான். ஆனா அந்த எந்த வேஷம் போட்டாலும் அது பொருந்தது.
இருந்து என்ன?
இப்ப கூட பாருங்க, நீங்க ஆம்பளையா பொம்பளையான்னு எனக்கே ஒரு சந்தேகமா இருக்கு.
சரி வா போயிட்டு வருவோம்.
மாட்டேன்னா சொல்ல போறேன்.
ஏமாந்து போவேன்.
உள்ளபடியே இவ்வளவு திறமையை கொடுத்துருக்கான். ஆனா உள்ள இருந்து இவ்வளவு திறமை இருந்து என்ன பண்ண, உங்களுக்குலாம் இவ்வளவு சோகம் இருக்கே.
என்ன செய்ய, இருக்கத்தானே செய்யுது.
தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ள
ஏகப்பட்ட சந்தோஷம்,
உண்மை சொல்லு பெண்ணே என்ன
என்ன செய்ய உத்தேசம்,
வார்த்தை ஒண்ணு வாய் வரைக்கும்
வந்து வந்து போவதென்ன,
உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே.
உன் மேலே ஆசைப்பட்டு ஏங்கி ஏங்கி நின்னேனே.
நான் கொடுக்க அவன் குடிக்க
முடக்கு முடக்குன்னு
அந்த நேரம் தேகம் சூடு ஏற.
விளக்கு
ஏ விளக்க கூட எதிரடி வைக்கிறாங்க.
கொஞ்சம் வெளிச்சமா இருக்கட்டும் தான் தடுமாறுறாங்கல்ல.
உங்க கதையை கேட்டா ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. நானும் அக்கா தங்கச்சி கூட பிறந்தவன் தான்.
அதனாலதான் உனக்கு அந்த கஷ்டம் தெரியுது.
உங்க கஷ்டம் புரியுதுங்க. இப்ப ஒரு காது அரிக்குதுன்னு வைங்க, காது அரிக்குதுன்னு வைங்க,
ம் ம்
கோழி இறக வச்சு சொரிஞ்சிடலாம்.
வாஸ்தவம்.
இது காதுக்கு.
ம்
மூக்கு அரிச்சா விரலை வச்சு சொரியலாம்.
ஓ ஓ ஓ உண்மைதான்.
இது மூக்குக்கு. உங்க கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதுங்க. நானும் அக்கா தங்கச்சியோட பிறந்தவன் தான். ஒரு காது அரிச்சா கோழி இறகை வச்சு சொரிஞ்சிடலாம், அது காதுக்கு. அதே ஒரு மூக்கு அரிச்சுன்னா அப்படி விரலை வச்சு சொரிஞ்சிடலாம், இது மூக்குக்கு. உங்க கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதுங்க. பட் நானும் அக்கா தங்கச்சியோட பிறந்தேன்.
நீ மூடு, நீ அக்கா தங்கச்சிட்டு பொழந்தது போதும். பேச்சை பாரு, பழமை பாரு. நான் அதை பரிதாபப்பட்டு சொல்றான்னு பார்க்குறேன், அவன் நக்கல் மாரி வந்தேன். காதை அரிச்சா கோழி அருக விட்டு குடையலாம், இது காதுக்கா. மூக்கு அரிச்சா விரல விட்டு சொல்லிடலாம், இது மூக்குக்கா. அப்ப இதுக்கு பழைய கட்ட விளக்கமான இடத்த வந்து ஒற்றை அடிச்சு விடுங்கிறேன் நான்.
இங்க வாங்க, கோவம் இருக்க இடத்துல குணம் இருக்கும் பாங்க. ஆமா, இவ்வளவு அழகா இருக்க நீங்க என்ன தைரியத்துல தனியா வந்திருக்கியா?
நான் ஒன்றும் தனியாக வரல, எங்க குரூப்போட தான் வந்திருக்கேன்.
இப்ப உங்க கூட யாரும் காண? எங்க உங்க குரூப்பு?
குறும்பா தண்ணியை போட்டு படுத்திருக்காங்களா?
கூப்பிட அந்த நாடக கோஷ்டி படுக்க மாட்டாங்களாடா நம்ம குரூப்ல. அதான் ஒரு பிரச்சனை.
படுத்து வாங்கினேன்.
அடியே நல்லா இருக்கியா?
அடியில ஏது ஈ கருப்பட்டி பாகல உட்காந்துட்டியா?
இல்ல கொஞ்சம் பாடுயா இருக்கு.
ஏய் நல்லா இருக்கியா?
இருக்கே.
ஏன் ஒரு மாதிரி சோகமா இருக்க? என்ன பிரச்சனை உனக்கு?
ஏய் இந்தாடி,
இந்தா நீங்க
உன் கஷ்டம் எனக்கு தாண்டி தெரியும்.
நீ மூடுப்பா சுந்தரமூர்த்தி, மூடு. வாங்கி தாரியா?
ஏண்டி கோவமா பேசுற அவரை? என்ன ஏன் சோகமா இருக்க? என்ன பிரச்சனை உனக்கு?
சோகமாவும் இல்லை வீரமாவும் இல்லை. சரி, எங்கேயோ காட்டுக்கு போறீங்களாமே, என்னை விட்டுட்டு போலான்னு பிளான் பண்ணிருக்கீங்களா நீங்க?
ஏண்டி நீ சின்ன பிள்ளை, உனக்கு ஒண்ணும் தெரியாது, விவரம் பத்தாது, அதனால நாங்க போலாம்னு நினைச்சிருந்தோம்.
தெனக்காட்டுக்கு நானும் வர்றேன். நான் தெனக்காடு பார்த்ததே இல்லைப்பா. நான் போனது பூராமே ஆர்எஸ்பதி காடு, கருவக்காடு, முந்திரி காடு அப்படி தான் போயிருக்கேன்.
ஏப்பா
போய் போய் புண்ணியம் முள்ளு குத்துனதான் மிச்சம்.
நீங்கெல்லாம் எதுக்கு போனீங்க? ஏதோ அதுனாச்சும் குத்துதே விடு.
நீ மைண்டு வாய்ஸ்ன்னு நினச்சி மைக்கில் பேசிக்கிட்டு இருக்கேன்.
Very sorry.
Thank you. அம்மா கூப்பிடுறியா? அம்மா
தஞ்சாவூரு உருமி மேளம் தாளங்கொட்டி பாடி வரும். கும்பகோணம் பொங்கழகா பொங்க வச்சு ஆடி வரும். தஞ்சாவூரு உருமி மேளம் தாளங்கொட்டி பாடி வரும். தஞ்சம் போகும் காவேரி வாங்கி விளையும் சோழபுரம் கஞ்சி பானை சுமந்து வரும்.
ஏறி புறாம் புறாம்.
காரிகை பாடி வரும். பள்ளி விழுந்த கிழவன்.
சொல்லு அழுத்த சுதி சேரும் பாட்டுக்கெல்லாம் பக்குவமா போட்டு வரும். கரகாட்டம் ஒயிலாட்டம் காவடி ஆட்டம், கரகாட்டம் ஒயிலாட்டம் காவடி ஆட்டம், கோலாட்டம் குதிரையாட்டம்
சிலம்பாட்டம்.
தஞ்சாவூர் உருளிலாம் தாளம் போட்டு ஆடி வரும். கும்பகோணம் பூக்கரகம் பொங்க வச்சு ஆடி வரும். தஞ்சாவூர் உருளிலாம் தாளம் போட்டு ஆடி வரும்.
வணக்கம்.
வணக்கம்.
என்ன
ஒண்ணு இல்லையே, ஒண்ணு இல்லையே, ஒண்ணு இல்லையே.
ஒண்ணுலயே நடிக்கிறா நடிக்கிறா நடிக்காதடா முத்து.
ஹலோ, இவருங்க மேடையிலே வள்ளியாக நடித்து நம்ம எல்லாம் மகிழ்த்து கொண்டிருக்கும் அருமை மகள் நந்தினி அவர்களை பாராட்டி திருப்பூரை சேர்ந்த அருமையண்ணன் உதயநிதி அவர்கள் சார்பாக நந்தினி அவர்களின் 60 ஆண்டு கால கலைச்சேவையை பாராட்டி ரூபாய் 301 பரிசாக வழங்கி கௌரவப்படுத்தியுள்ளார்கள்.
அன்பளிப்படி வாரி வழங்கிய அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எங்கள் சார்பாகவும் நாங்கள் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பாகவும் சிரம் தாழ்ந்த மனமார்ந்த இணைந்த நெஞ்சார்ந்த நன்றி நன்றிகள். இந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
திருவங்கூர் ராவணா கருப்பையா கோனார், ராவணா வேணா காமாட்சி கோனார் வகைரார்களார் இங்கே பங்கு வரும் கலைஞர் பெருமக்களுக்கு ஆடை அணிவித்து கௌரவிக்கின்றார்கள். வாங்க.
தில்லேலேலேலேலோ புள்ளரங்குமா, தில்லேலேலேலேலோ புள்ளரங்குமா, தில்லேலேலேலேலோ புள்ளரங்குமா.
புள்ளரங்குமா, புள்ளரங்குமா,
பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ளரங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ளரங்குமா. அடியே
பார்த்தாலும் பார்த்திருப்பேன் புள்ளரங்குமா, பார்த்துக்கிட்டு பின்னாடி புள்ளரங்குமா,
பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ளரங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ளரங்குமா.
ரங்குமா, பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ளரங்குமா, பார்த்துக்கிட்டே பின்னாடி புள்ளரங்குமா,
தில்லேலேலேலேலோ புள்ளரங்குமா, தில்லேலேலேலேலோ புள்ளரங்குமா.
ரங்குமா.
ஊருக்குமே வருவா புள்ளரங்குமா, வெள்ளக்காக்கா பள்ளிக்கூடம் புள்ளரங்குமா. அடியே
ஊருக்குமே வருவா புள்ளரங்குமா, வெள்ளக்காரி பள்ளி கூட புள்ளரங்குமா,
ஊருக்குமே வருவா புள்ளரங்குமா, வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ளரங்குமா.
ஊருக்குமே வருவா புள்ளரங்குமா, வெள்ளக்காரி பள்ளி கூட புள்ளரங்குமா,
தில்லேலேலேலேலோ புள்ளரங்குமா, லேலேலேலேலேலோ புள்ளரங்குமா.
ரங்குமா ரங்குமா.
பூஞ்ச மரத்தடியில் உள்ள ரங்குமா, பூஞ்ச கட்டி ஆடுவோமா உள்ள ரங்குமா.
ரங்குமா
அடியே
பூஞ்ச மரத்தடியில் உள்ள ரங்குமா, பூஞ்ச கட்டியாடலாமா உள்ள ரங்குமா,
பூஞ்ச மரத்தடியில் உள்ள ரங்குமா, பூஞ்ச கட்டி ஆடுவோமா உள்ள ரங்குமா.
உள்ள ரங்குமா, பூஞ்ச கட்டியாடலாமா உள்ள.
போட்டா நல்லா சிரிச்ச முகமா இருக்கா? சாந்தி வாசிக்கிறவா போ, போட்டோ எடுக்க கூப்பிடுறேன் போ.
ஏய் என்னடி பண்ற? அறிவு கட்டல, அறிவு இருக்கா உனக்கு? இவ்வளவு ஆம்பளைங்களா உட்கார்ந்திருக்காங்க, என்ன காரியம் பண்ணிட்டு இருக்க?
லூசு முதல்ல ஒரு 4 பல்லு நாச்சும் கட்டக்கூடாது.
30 ரூபாய்க்கு 8 காப்பி தர்றாங்களா போ.
எடியே உனக்கெல்லாம் வெக்கமான சூடு சுரண இருக்காது. எரும மாடி எரும மாடியவா. ஆம்பளைங்களா இருக்கா அப்படி அசிங்கமா இருக்கு. வெக்கம்
அன்பு மகன் நகைச்சுவை நடிகர்
என்னடா முடிச்சா இருக்கு?
ஆடலையை சார்ந்த வீரமணிகண்டன் அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பில்
ஆடல.
இப்படித்தான் வருவாங்களா? இவனும் உள்காட்ட வருகிறது.
2 வார்த்தை நன்றி சொல்றா.
ஆட்டம் போயிட்டு போ.
எனக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்திய நாடகம் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து உள்ளவங்களுக்கும் நன்றி. இந்த வருஷம் எல்லாருக்கும் பொன்னாடை போய்த்திருக்கீங்க. அடுத்த வருஷம் எல்லாரும் வசதியாக இருந்தீங்கன்னா ஒரு ஊரில் செயின் போட்டீங்கன்னா உங்கள் ஊர் பேர் சொல்லி போட்டுக்கிறோம் அன்போடு சொல்லி திருவங்கூர் கிராமத்தார்களும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.
ஆடிட்டு பாப்பா.
வசதி எதுக்கு
ஏன் ஆடாத ஊர்ல வந்துட்டு ஆடவங்கிறாப்ல.
ஆத்தே சின்ன பிள்ளைங்க சொன்னா வீடு வந்து சேராதுன்னு அக்கா சொன்னது.
என்னடி ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே. ஏய் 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 என்ன எரும மாடு எரும மாடு கீழே பாரு முதல்ல.
கீழே இருக்க மாடு
ஏய் கீழே பாருடி. தே அங்க எங்க பாக்குற உன கீழே பாரு, பாருடி.
எனக்கு நானே ஆளுக்கு ஒரு வேலையை பார்ப்போம்.
ஏய் பாருடி. சீ எதை மூடணுமோ அதெல்லாம் மூடிடாத.
முகத்தை தான் மூடணும்.
ஏன்
நாளைக்கு பார்க்குறவங்க நம்மளை என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க?
என் மூஞ்சில முழிக்காத அதான் சொல்லுவாங்க.
முழிக்காத. ஆமா, மரியாதையா போயிரு, மரியாதையா போயிரு.
முகத்தை மூடிட்டோம்னா இது தெரிஞ்சாலும் யாருதுன்னு அடையாளம் தெரியாதுல்ல.
கொளுத்தி புடு கொளுத்தி போடி முதல்ல, போடி முதல்ல.
ஏற்கனவே கொளுத்துன மாதிரி தான். வாரேன்.
ஓ
ஏய் இந்தாடி, உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு தாண்டி தெரியும்.
ஆலோலம் சோ ஆலோலம் ஆலோலம் சோ ஆலோலம்.
சோ.